அன்பான ஸ்ரீலங்கன் உறவுகளே, பாதுகாப்பாகவும் சேஃபாகவும் இருப்பீங்களென்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் அரசாங்கம் சொல்லும் கட்டுப்பாடுகளை பின்பற்றி நீங்கள் சேஃபாக இருக்க வேணும். அரசாங்கம் உங்கள் பாதுகாப்புக்காக உங்களை சேஃபாக இருக்க சொல்லி சொல்லுகிறது. அந்த வழியில் நீங்களும் சேஃபாக இருப்பீங்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறன்ற பேர் வழியில் வெளியில் திரிந்து உங்கள் உயிர்களை நீங்கள் காவு கொள்ளாதீங்க நண்பர்களே. ஏனெனில் டிக்டாக் செய்கிறேன்னு சொல்லி யூடியூப் செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் வெளியில் திரிந்து இந்த சூறாவளி காற்றுகள் தாக்கங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே 66 உயிர்கள் பறி போயிருக்கு, 31 உயிர்கள் காணாமல் போயிருக்குது. நீங்களும் உங்களோட உயிர்களை நீங்கள்தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். வெளியில் திரிந்து உங்களோட உயிர்களுக்கு ஆபத்தாகாதீங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்டு கம்பிகள் எல்லாம் மறந்து விழுகுது, மரங்கள் முறிந்து விழுகுது, ரோட்டுகள் ரெண்டாக பிளந்து தண்ணிகள் செல்லுது. மற்றது யாழ்ப்பாணத்திலேயும் நிறைய சேதமாக இருக்குது. வீடுகள் வந்து ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்திருக்கு, நிறைய வீடுகள் பகுதியாக சேதமடைஞ்சிருக்குது. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்களன்னு நாங்கள் நம்புகிறோம். உறவுகளே, பாடசாலைகள் கொண்டே விட்டிருந்தால் நீங்கள் பாடசாலையில் இருங்கள், உங்களுக்கான உணவுகள் எல்லாம் தருவார்கள். பாதுகாப்பாகவும் சேஃபாகவும் இருங்க, அதுதான் மிக முக்கியமானது. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் இந்தியன் மீட்புக்குழு வந்து மீட்பு பணியில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு சேஃபாக இருந்தீங்களென்றால் அதுவே பெரிய ஒரு அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. ப்ளீஸ் வீடுகளில் இருங்க, சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. தண்ணீரை வந்து சுட வச்சு குடியுங்க, சுடுநீர் கொதிக்க வச்சு தண்ணியை குடியுங்க. கிணத்து தண்ணியாக இருந்தாலும் என்ன தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் கொதிக்க வச்சு தண்ணிகள் குடியுங்க, பாதுகாப்பாக இருங்க. குடிநீரை வச்சு குடியுங்க. உங்களோட உடலை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருங்க. ஏனேத கழிவு நீர்கள் எல்லாம் தொடர்ந்து வருவதால் தொற்று நோயால் வரக்கூடிய அபாயமும் இருக்கும். அதனால் தண்ணீரை எவ்வளோத்துக்கு நீங்கள் சுட வச்சு குடிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நல்லா தண்ணீரை வந்து சுட வச்சு குடியுங்கள். பாதுகாப்பாக இருப்பீங்களான்னு நம்புகிறேன். பாதுகாப்பாகவும் இருங்க, வெளியில் திரியாதீங்க. மக்களே, உறவுகளே, பாதுகாப்பாக இருங்க.
ஆ.